அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் தொடர்ச்சியாக காணொலி பார்த்து கொண்டு வரோம். நான் இறுதியாக போட்ட காணொலியில சொல்லியிருந்தேன் நூறு லைக் வந்தால் அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். நூறு நூறு லைக் வந்திருக்குது. நான் வந்து அடுத்த காணொலி அப்லோட் பண்றேன். ஓகே அப்படியே ரெண்டாம் கேள்வியை பார்த்துக்கொள்ளுங்க. நாளையாம் காணொலி இன்னொரு காணொலி வேணும் என்றால் இந்த காணொலியில நூறு கொமெண்ட்ஸ் வந்து வேற வேணும். எப்படி கொமெண்ட்ஸ் வரும்னா யார் காணொலி பார்க்குறீங்களோ உங்களோட பேரை வந்து நீங்க கொமெண்ட்ல போட்டுக்கொள்ளுங்க. அப்படி நூறு கொமெண்ட்ஸ் வந்தால் நான் அடுத்த காணொலி பதிவு. சரியா பிள்ளைகள்? ரைட், இந்த கேள்வியை பார்ப்போம். இந்த கேள்வியை பாருங்க. மூன்று தொப்பிகளில் ஒன்று கருப்பு, ஒன்று வெள்ளை, ஒன்று சிவப்பு ஆகும். கீதாவுக்கு கருப்பு நிற தொப்பி கிடைக்காதவாறு மூன்று தொப்பிகளையும் கீதா, சங்கீதா, வருணா ஆகியோரிடையே பகிரக்கூடிய கூடிய ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட விதங்கள் எத்தனை உண்டு? இப்ப கேள்வியை விளங்கிக் கொள்ளுங்கடா. மூன்று கலர் இருக்கு, மூன்று பேர் இருக்கணும். சரிதானே? இப்ப கீதான்றதுக்கு வந்து அந்த கருப்பு கலர் வரக்கூடாது. கீதான்றதுக்கு கருப்பு கலர் வராமல் எப்படி எப்படி அதை நாங்கள் மாறி கொடுக்கலாம்ன்றதான் கேள்வி. இங்க பாருங்க, கருப்பு, வெள்ளை, சிவப்புன்னு கலர் இருக்கு. என்ன சொல்லியிருக்கு? கீதாவுக்கு வந்து கருப்பு கலர் கொடுக்க கூடாதாம். அப்ப பாருங்க, நாங்கள் வந்து ஆஹ் கீதாவை கீயன்னாண்டும், அடுத்தது பாருங்க சங்கீதாவை சாணா வந்து வர்ணாவை மானாண்டும் போடுறோம். அப்ப இந்த கருப்பு சென்டிமீட்டர் நான் கீதாவை போடாம போடுறோம். அப்ப கீதா வெள்ளையை போட்டால் இங்க வந்து சாணான்ற விஷயத்த கருப்பு, அதாவது சாணான்னு சொல்றது போல சங்கீதா, சங்கீதாவை கருப்பு போடுறோம், சிவப்புக்கு வந்து வர்ணாவை போடுறோம். அதே மாதிரி கீதாவுக்கு வெள்ளையை போட்டுக்கொண்டு இவ ரெண்டு பேரையும் மாத்துறோம். பிறகு என்ன செய்யறோம்? கீதாவை சிவப்புல மாத்திக்கொண்டு இங்க ரெண்டு பேரையும் மாறி போடுறோம். பிறகு கீதாவை இங்க வச்சுக்கொண்டு இங்க ரெண்டு மாறி போடுறோம். இப்படி போட்டால் எத்தனை வருது பிள்ளைகள்? ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. எத்தனை செட் வருது? நாலு செட் வருது. அப்ப பிள்ளைகள் இப்ப ஒரு பெரிய பெருமானம் தரைகளை நாங்கள் இப்படி எழுதி பார்த்து கொண்டிருக்கோம் லேட்டாக நான் பாருங்க, இதுக்கு நாங்கள் எப்படி செய்யலாம் என்றால், இப்ப பிள்ளைகள் மூன்று கலர் மூன்று பேர் என்று சொல்லிக்குள்ள ஒன்றை வந்து ஒரு ஆளுக்கு வரக்கூடாது. அதாவது வந்து கருப்புன்ற ஒரே ஒரு கலர் வந்து ஒரு ஆளுக்கு கிடைக்கக்கூடாது. அப்படின்னா என்ன செய்வோம் என்றால், இந்த மூன்று பேர்ல இருந்து இல்லாட்டி மூன்று கலர் சேமா இருந்தா அதுல வந்து ஒன்றை கழியுங்க. ஒன்றை கழிச்சா எவ்வளவு? ரெண்டு. இது வர்க்கம், அதாவது இது வர்க்கம். இதை ரெண்டு இன்னொருக்கா பிரிக்கிங்கன்னா விட வரும் இது ரெண்டு நாலுண்டு வரும். இப்ப இன்னொரு கேள்வி எப்படி பிள்ளைகள்? இப்ப நாலு மாணவர்கள் சொல்லிடணும். எத்தனை மாணவர்கள்? நாலு மாணவர்கள், நாலு கலர் தெரியணும். சரியா? நாலு மாணவர்கள் நாலு கலர் தெரியணும். ஏதோ ஒரு கலர் வந்து ஒரு ஆளுக்கு கிடைக்க கூடாதுன்னு சொல்லிடணும். அப்ப அங்க மொத்தம் எத்தனை வேறுபட்ட விதங்கள்ல கொடுக்கலாம்னு சொன்னால் நாலுல இருந்து ஒன்றை கழியுங்க. கழிச்சா எவ்வளவு வரும்? மூன்று. மூன்றை மூன்றால பிரிக்கீங்கன்னா ஒன்பது இப்படியா வரும். இப்ப அஞ்சு மாணவர்கள் அஞ்சு கலர் வந்துட்டு அதுல ஏதாவது ஒன்று வந்து ஒரு ஒரு கலர் வந்து ஒரு ஆளுக்கு கிடைக்காதவாறு விதம் விதமா எப்படி கொடுப்பீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி செய்வீங்கள்? அஞ்சுல இருந்து ஒன்றை கழிங்க நாலு, நாலு நாலு பிரிக்கி விட்டீங்கன்னா பதினாறு விதங்கள்ல கொடுத்துக் கொள்ளலாம். இவ்வாறு இந்த கேள்விகளுக்குரிய விடைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே பிள்ளைகள், மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். பாய்.